Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, இன்று உன்னை பற்றி உனக்கே தெரியாத பல விஷயங்களை நான் சொல்ல வந்தேன். ஆம் செல்லமே, நீ பரிசுத்தமானவள், யாருக்கும் எந்த தீமையும் செய்யாத மனம் கொண்டவள். நீ இயல்பாய் இருப்பதையும் இயல்பாய் செய்து கொண்டிருப்பதையும் எல்லாம் நான் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். இப்பொழுது நீ என்ன நினைக்கிறாய் என்பதை நான் கூறவா? ஆம், என் பிள்ளை, நீ கஷ்டத்தில்தான் இருக்கிறாய். ஆனால் எவரையும் மனம் வந்து கஷ்டப்படுத்தியதே இல்லை. நீ வேதனையில்தான் இருக்கிறாய். ஆனால் யாரையும் வேதனைப்படுத்தியதே இல்லை. ஏளனங்களையும் கேலியையும் அவமானங்களையும் நீ பட்டுக்கொண்டு தான் இருக்கிறாய். உனக்கே ஆறுதல் கூற யாரும் இல்லாத பொழுது உன்னை தேடி வருவோர்க்கு ஆறுதல் சொல்லும் மேன்மையுடையவள் நீ. உன் கைகளில் அளவாக இருந்தாலும் கேட்பவர்களுக்கு அள்ளி கொடுப்பவள் நீ. உனக்கு யாராவது தீங்கிழைத்து விட்டாலோ துரோகம் செய்து விட்டாலோ கையில் அமர்ந்து புலம்புவாய். அதிகபட்சமாக என்னிடம் வந்து கண்ணீர் விடுவாய். அவ்வளவுதானே மகளே நீ செய்தது. வலிகளோடு வாழும் நீ யாருக்கும் வலிகளை கொடுத்தது இல்லை. என் மகளே, எந்த சூழ்நிலையிலும் மனம் தளராமல், உன் மனதை அலைப்பாய விடாமல், எந்த கெட்ட வழியிலும் செல்லாமல் வைராகியத்துடன் நேர் வழியில் நிற்கிறாய். இதுதான் என் பிள்ளை. இவரை உன் வாழ்வில் எதுவும் சேர்த்து வைக்கவில்லை என்று நினைக்கிறாய். ஆனால் உனக்கே தெரியாமல் நீ எத்தனை புண்ணியங்களை சேர்த்து வைத்திருக்கிறாய் என்று தெரியுமா? ஆலையே, தர்மங்களை செய்வது மட்டும் புண்ணியமல்ல, அதர்மமான வாழ்க்கையை வாழாமல் இருப்பதும் பெரும் புண்ணியமே. அந்த வகையில் நீ சாதித்துக் கொண்டிருக்கிறாய். எப்பொழுதும் இந்த நல்ல ஒழுக்கங்களை கைவிடாதே. எப்பொழுதும் நீ கவலைப்படாமல் இருக்கலாம். உனக்கென்று நான் எழுதியதுதான் நிச்சயம் நடக்கும். அதை மீறி எதுவும் நடக்காது. மற்றவர்களை காயப்படுத்தக்கூடாது என்று நினைக்கும் உன்னை உன் அம்மா உன்னை எப்படி காயப்படுத்துவேன்? தைரியமாக உன் பயணத்தை தொடங்கு. உன் பாதை சுலபமாக மாறும். நான் உனக்கு முன்னால் ஒளியுடன் நடந்து கொண்டிருக்கிறேன். உன் நற்செயல்களும் விசுவாசமும் மிக பெரியது. நீ எழும்பி நின்று பிரகாசிக்கப் போகிறாய். உன் துக்கம் இனி சந்தோஷமாக மாறும். நீ விரும்பியபடி உன் வாழ்வில் நடக்கும். நான் உன்னுடனே இருக்கிறேன். நன்மையை மட்டும் செய்யும் உனக்கு நன்மையே நடக்கும். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.